இன்னைக்கு தரமான சம்பவங்கள் நிறைய பார்க்க போறோம். உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா நீதிமன்றத்துல திமுகவினுடைய அமர்வுகள்லாம் எப்படி இருக்கு, வரப்போற கேசஸ் எப்படி இருக்கு, திமுகவுக்கு இதனால் வரக்கூடிய பேக் ஃபயர்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிற பல விவரங்களை பார்க்க போறோம். இதனால திமுகவினுடைய முக்கிய தலைகள் சிறைக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதான் பேச போறோம். ஸ்கிப் பண்ணாதீங்க. அண்ட் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெவியான த்ராட் பெயின் இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்க ஸ்கிப் ஆகும். Please don't mistake me. அழகா ஒரு ஃப்ளோ எடுத்துட்டு வந்துருவேன். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. அப்படியே சில வருடங்களுக்கு முன்னாடி அப்படியே யோசிச்சுக்கோங்க. இந்த கிபி முன், கிபி அந்த சிபி அந்த மாதிரிலாம் கிடையாது. கொஞ்சம் ஒரு 14 வருடங்களுக்கு முன் அப்படின்னு சொல்லி போவோம். இந்த நேரத்துல அங்க வந்து தேர்தல் களம் அப்படின்னு சொல்லி அதிமுக திமுகவுக்கும் நடுவுல பயங்கர ஃபயரா போயிட்டு இருக்கு. ஸோ 2011 கரெக்டா வருடம் சொல்லணும் அப்படின்னா 2011. அந்த நேரத்துல கொளத்தூர் தொகுதியில நம்ம ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுறாரு. ஓகேவா? இவருக்கு அப்போசிட்ல போட்டியிடுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய சைகை துரைசாமி அவர்கள் போட்டியிடுறாரு. இந்த ரெண்டு நபருக்கும் நடுவுல ஒரு தீவிரமான போட்டி அப்படிங்கிறது இருக்கு. ஸோ எலெக்ஷன் அப்படிங்கிறது நடக்குது, அங்க பிரச்சாரங்கள் சிறப்பா நடக்குது. எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிசல்ட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அந்த 2011 முதலமைச்சரா இருக்கிறது யாரு அப்படின்னா மு கருணாநிதி அவர்கள். ஓகேவா? ஸோ இந்த தீம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த நேரத்துல எலெக்ஷன் ரிசல்ட் அப்படின்றது ஒன்றாம் கட்டம் ரெண்டாம் கட்டம் அப்படின்னு சொல்லி அங்க வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது நடக்கும்போது மோஸ்ட்லி பேலன்சிங்கா ரெண்டு பேருடைய வாக்கு சதவீதமும் இருக்கு. பேலன்சிங்கா கொஞ்சம் லீடிங்ல போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சைகை துரைசாமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ லிட்ரலி போயிட்டே இருக்கும் போது கன்ஃபார்மா இந்த தொகுதி நம்மளுக்கான தொகுதி தான், நமக்காக நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு, நமக்கான வாய்ப்பு கன்ஃபார்மா இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல சைகை துரைசாமி நினைக்கிறாரு, ரொம்ப நம்புறாரு. இது கொஞ்ச நேரம் லிட்ரலி போக போக என்ன ஆகுது அப்படின்னா ரிசல்ட் வந்துட்டு இவருக்கு ஃபேவரா, யாரு நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு ஃபேவரா வந்துருது. ஸோ அதை கேட்டோடனே அதுவும் வந்து வாக்கு சதவீதம் எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 2000 சில்லறை தான். வின்னிங் ஸ்டேட்மெண்ட் அவருக்கு போன உடனே சைகை துரைசாமிக்கு கோபம் வந்துடுது. அவரு முதலமைச்சரா இருக்கும் பட்சத்துல பணப்பட்டுவாடாவோ என்னவோ பண்ணி இங்க ஜெயிச்சிருக்கீங்க, இது உண்மையா நடந்தது கிடையாது, இது வந்து என்னவோ ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, 2011 உயர்நீதிமன்றத்துல வழக்கு ஒண்ணு தொடர்றாரு. இந்த வழக்கு அப்ப தொடர்ந்து 2011 பண்ணது, 2025 ஆயிடுச்சு இல்லையா? இப்போதான் தீர்ப்பு அப்படிங்கிறது வரப்போகுது. ரொம்ப சீக்கிரமா இன்னைக்கு இல்ல நாளைக்கு அப்படிங்கிறதுல வந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த தீர்ப்பு வந்ததன் பின் என்ன நடக்கும், இந்த என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்ன தீபிகா நீ பாட்டுக்கு சும்மா சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க. 14 இயர்ஸ் முன்னாடி அவரை வந்து அந்த 5 வருட காலமா அவர் முடிச்சுட்டாரு, இப்ப முதலமைச்சராவே ஆயிட்டாரு. இன்னைக்கு அந்த தீர்ப்பு வந்தா என்ன வரலன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பு தப்பு தான், எப்போ செஞ்சாலும் அது தப்பு தான். நான் பல வருடங்களுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணிட்டேன், ஆனா அதுதான் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சேன்னு கேட்டீங்கன்னா அது தப்பு தப்பு தானே. ஸோ இன்றைக்கான தீர்ப்பு எப்படியெல்லாம் மாறலாம்? அந்த ஒருவேளை முறைகேடு தான், இது தவறுதலா நீங்க வந்து என்னவோ பண்ணி தான் அதை ஜெயிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது நடந்திருந்ததுன்னா இன்றைக்கு அந்த அமர்வுல தீர்ப்பு எப்படியா போகலாம்?
இது என்னவா வேணா வரலாம். உங்களுக்கு வந்து ஃபைன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து திமுகவுக்கு ரொம்ப ஈஸி. எக்கச்சக்க கோடி இருக்கும் பட்சத்துல கோடியில கேட்டாலும் இறச்சிட்டு அசால்ட்டா போயிடுவாங்க. பட் அது கிடையாது. இப்போ 6 மாத சிறையில இருந்து ஒரு 2 வருட சிறை வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க. பட் இன்னைக்கு ஆளும் கட்சியா இருக்கும் சூழ்நிலையில அதுவும் நடக்குமா சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். ஏன்னா ரொம்ப ரீசெண்டா I think 30 டேஸும் 90 டேஸும் வந்து ஜெயில சிறையில இருக்காங்க அப்படின்னா எந்த பர்சனா இருந்தாலும் பதவியை நீக்கம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அமல் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஒரு மசோதா ஒண்ணு தாக்கல் செய்திருந்தாங்க. இதன் முடிவுல இவரு போயிட்டு சிறையில அடைக்கப்படுறாரு அப்படின்னா பதவியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் தான் இடைவெளி இருக்கு எலெக்ஷனுக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இவர் சிறைக்கு போனாரு அப்படின்னா எப்படி இருக்கும்? எலெக்ஷன் எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க? அப்ப முதலமைச்சர் சீட்ல யாரு உட்காருவா? துணை முதலமைச்சரா இருக்கிற நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களா? சோ இதுவும் வந்து கொஞ்சம் இடுக்கு புடுக்கான சூழ்நிலை தான். பட் இங்க பாஜகவினுடைய தலையிடுதல் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் இன்னைக்கான தகவல். சோ அவங்க எப்பவும் போல வழக்கமா அப்படியா சரி ஓகே என்னை வந்து மீட் பண்ணீங்களா, ஓகே சாரி கேட்டீங்களா, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்கன்னா இது உடஞ்சிரும், ஒண்ணுமே அங்க இல்லாம போயிடும். ஆனா இந்த எலெக்ஷன் 2026 எல்லாருக்கும் நடுவுல இருக்கும் சூழ்நிலையில இவங்க கரெக்டா காய் நகர்த்தினாங்கன்னா என்ன வேணா நடக்கலாம். தலைமை ஈவன் வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் கூட சிறைக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிற அளவுக்கு மக்களுடைய கணிப்புன்றது இருக்கு. என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல வந்து எந்த மாதிரி கோணத்துல நம்ம யோசிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைகை துரைசாமி அவர்களுடைய வாதம், அவருடைய தரப்பு வாதம் எந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அதை பொறுத்து மட்டும்தான் இதுவும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் மோஸ்ட்லி ஃபேவரிசம் அப்படிங்கிறது யாருக்கா இருக்கும்னா சைகை துரைசாமி அவர்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா 14 ஆண்டுகளுக்கு அப்புறமா தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படும் சூழ்நிலையில கே நேரு அவர்களை பத்தியும் பேசி ஆகணும். ஸோ இப்போ இந்த ஊழல், இந்த நீதிமன்றம் இப்படின்லாம் வரும்போது இன்னைக்கான டாபிக் ரொம்ப ட்ரெண்டா பேசப்படுறது ஒரு விஷயம். கே நேரு அவர்களை இடி தெளிவா சொல்லிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், அப்பதான் நாங்க வந்துட்டு என்ன பண்ண முடியும், எல்லா செக்ஸையும் வந்து பண்ண முடியும், எங்களுடைய விசாரணை அப்படிங்கிறத ஆரம்பிக்க முடியும், முதல்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு ஆணித்தனமா போட்டு உடச்சிக்கிட்டே இருக்காங்க. பட் அங்க யாருமே கேட்கல. இதனால என்ன ஆகுது, அழுத்தம் டிஜிபி ஆஃபீஸ்க்கு அதிகமா வருது. அப்போ டிஜிபி நான் இருந்தாதுனா நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்க, நெஞ்சு வலிடா என்னால தாங்க முடியலடா, நான் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாரு. உண்மையா தாங்க சொல்றேன், அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல எனக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் ஆயிட்டாரு. இவருக்கு பதில் திரும்பவும் வந்து தற்காலிக பொறுப்பு டிஜிபியும் நியமிச்சுட்டாங்க. ராத்திரியோட ராத்திரி அது நடக்குது. அவருக்கு 23ஆம் தேதி வரைக்கும் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கிளம்பிட்டாரு. இந்த இழுவை ஏன் அப்படிங்கறத நான் லாஸ்டா சொல்றேன். பட் அந்த போலீஸ் அதிகாரி இப்போ இல்லை. ஆனா வந்து 258 பக்கங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறத என்ன பண்றாங்க, இடி தொடர்ந்து அமுச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இங்க பாருங்க, அவர் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு. மணி ஃபார் ஜாப் ஸ்கேம் அப்படிங்கிறது ஒண்ணு பண்ணியிருந்தாரு. நகராட்சியில இவ்வளவு ஊழல்கள் அப்படிங்கிறது இருக்கு. எக்கச்சக்க கோடி ஊழல் கே நேரு அவர்கள் மேல மட்டும் இருக்கு. நீங்க எஃப்ஐஆர் போடுங்க, நாங்க உள்ள களம் இறங்குறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துட்டு இருக்காங்க.
பட் இதுக்கு நடுவுல நிர்மலா சீதாராமன் அவர்களை KN Nehru அவர்களுடைய மகன் அருண் நேரு அவர்கள் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இதை பார்த்துட்டு ஓ இது நினைச்சோம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருடைய மைண்ட் வாய்ஸும் வெளியிலேயே கதற கதற கதறிட்டு இருக்காங்க, கத்துறாங்க. தெரிஞ்சிருச்சு எதுக்காக அவர் ஆப்வியஸா போயிருக்காரு அப்படிங்கிறது. பட் ஊறுகா மாமி, ஊறுகா விற்கிறவங்க அவங்கெல்லாம் மாமி, எவ்வளவோ வார்த்தைகள் அவர்கள் சார்பில் இருந்து அவர்கள் பேசியதன்படி நம்ம கேட்டிருக்கோமா இல்லையா? இன்னைக்கு போயிட்டு அவர் பக்கத்துல அவங்க பக்கத்துல அப்படியே பம்பிட்டு உட்காந்துருக்க மாதிரி உட்கார்ந்து ஒரு போஸ்ட். பட் இந்த போஸ்ட்க்கு அவர் கொடுத்திருந்த விளக்கம் என்ன அப்படின்னா, தமிழகத்தை தலை குனிய விட மாட்டோம், கோரிக்கை மக்களுக்கு எங்க தொகுதியில இருக்கிற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி நாங்க கோரிக்கை எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி. இது மக்களுடைய கோரிக்கையா உங்க அப்பாவுடைய கோரிக்கையா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விகள் அப்படிங்கிறது அருண் நேருவை பார்த்து கேட்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல இப்போ மத்திய அரசாங்கமான பாஜக தெளிவான முடிவுங்கிறத எடுக்கலைன்னா மக்களுக்கு பிஜேபி மேல இருக்கிற நம்பிக்கை முற்றிலும் குறைஞ்சிரும். ஆமாவா இல்லையா? டாஸ்மாக் ஊழல் அப்படிங்கிறது போச்சு. இன்னைக்கான அதனுடைய நிலைமை என்ன? எக்கச்சக்க ஊழல். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல ஒரு ஸ்கேம் ஒன்று பேசப்பட்டுச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் போயிட்டு ஒன்னா மோடி அவர்கள் சந்திச்சுட்டு வந்தாங்க. அது எங்க போச்சுன்னு தெரியல. இதே தானே தளபதி விஜய் அவர்களும் அட்ரஸ் பண்ணி சொல்றாரு, இவங்க ஓடுவாங்க, டெல்லி போயிட்டு வருவாங்க, அது என்னன்னே தெரியல, அமைதியாயிடும். நம்ம கவனிச்சிருக்கோமா இல்லையான்னு. ஸோ மற்ற கட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணும் அளவுலதான் இது இயங்குது அப்படின்னா எப்படி மக்கள் நம்புவாங்க? மக்களுக்கும் ஆப்வியஸா இப்ப நியூஸ்ல போட்டு பிளாஷ் நியூஸ் அது இதுன்னு கிழிக்கிறாங்கல்ல. Final end of the result என்னவா இருக்கு? டெல்லி போயிட்டு வந்துருவாங்க, முடிஞ்சிருப்பா பிரச்சனை, நம்மளுக்கே தெரிஞ்சிருச்சுல, நம்மளுக்கே புரிஞ்சிருச்சுல. அப்ப நம்மளாம் என்ன லூசா? நம்மளாம் என்ன பைத்தியமா? எங்களுக்கெல்லாம் வந்து அறகுறை மண்டா இருக்கா? ஒரு தப்பு பண்ணும்போது தண்டனைங்கிறது கிடைச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போ இவங்க என்ன வேணா பண்ணிட்டோம், கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பார்த்துட்டு தானே இருக்கிறாரு, உங்களுக்கு இருக்கு வச்சு செய்வாங்க அப்படின்னு எல்லாரும் நினைச்சாலும் கர்மா இஸ் பூமராங்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப அதெல்லாம் எப்பதாங்க நடக்கிறது? எப்பதான் நடக்கிறது? எந்த கஷ்டமும் இல்லைல்ல, நல்லா தானே இருக்காங்க. யாருக்கு என்ன குறைச்சல்னு நினைக்கிறீங்க? ஒன்னும் இல்லைல்ல, நல்லா தானே இருக்காங்க. அப்போ ஊழல், நம்ம கட்டுற வரி பணம், நம்ம கொடுக்குற பணம், அந்த வரி பணத்தை எல்லாத்தையுமே அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அந்த வரி பணத்துல ரோடை நல்லா போடுங்கன்னா அதெல்லாம் போட மாட்டாங்க. அதுல இருந்து எப்படி ஆட்டையை போடலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க, ரோடெல்லாம் போட மாட்டாங்க. See what is happening. நம்மளுடைய பணம் தானே, நம்மளோட பணம் தானே, அதுல தானே நீங்க ரோடு போட போறீங்க. எங்களோட பணத்துல நீங்க ஏங்க ஆட்டையை போடுறீங்க, ஊழல் பண்றீங்க? அப்ப நீங்க பண்றீங்கல்ல, அதுக்கு தண்டனை உங்களுக்கு ஒண்ணு கிடைக்கணும்ல. ஸ்ட்ரெயிட்டா டெல்லி போயிட்டு வந்துட்டீங்கன்னா முடிஞ்சிருமா பிரச்சனை? இது பெரிய ஆதங்கமான ஒரு குரலா, ஒரு ஒரு காமனான ஒரு வாய்ஸினுடைய ஒரு வாய்ஸாவே இருக்குதுங்க. காமனான ஒரு வாய்ஸ். ஒரிஜினலாவே பிஜேபியும் திமுகவும் மறைமுக உறவுல இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது கே நேரு அவர்களுடைய வழக்கம் மூலமா, அந்த வழக்கு மூலமா நம்மளுக்கு தெளிவா தெரிய வரும். அன்னைக்கு யாரு சிறப்பானவர்கள், இந்த இடத்துல யாருக்கு நம்ம ஓட்டு போடணும் நம்ம அப்ப டிசைட் பண்ணிக்கணும் போல. ஸோ இந்த மாதிரி சம்பவங்களுக்கு அண்ணாமலை போன்ற உத்தமர்கள் கன்ஃபார்ம் கூட நின்று இது தவறு அப்படிங்கறது எடுத்து தலைமைக்கு சொல்லணும். இல்லையா இதனால நாங்க தள்ளி வச்சிருக்கோம், எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும், இதுக்காக தள்ளி வச்சிருக்கோம்னு மக்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். போதாததுக்கு பிஜேபியே கண்டமேனிக்கு திட்டிட்டு இருக்காங்கல்ல. திருப்பரங்குன்றம் இஷ்யூ எந்த அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூவா போச்சு அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்தோம் இல்லையா? ஸோ தேவையில்லாம தீபம் ஏற்றலாம் அப்படின்னு, தீபத்தூண்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லின ஒரு ஜஸ்டிஸ் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் மேல பெரிய அளவுல ஒரு பெரிய அளவுல ஒரு பாதிப்பு அப்படிங்கிறத ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்றம் போனீங்க, உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் அப்படிங்கிறது போயிடுச்சு, வழக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல ஒரு 120 எம்பிஸை கலெக்ட் பண்ணி சேர்த்து அவங்கள எல்லாரையுமே கூட்டிட்டு போயிட்டு ஸ்பீக்கர் கிட்ட, ஓம் பிர்லா கிட்ட போயிட்டு கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரிங்க பதவி நீக்கம் அவரை செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு, ஒரு கோரிக்கையை நீங்க கொடுக்குறீங்க. ஏன் லீகலா ஃபேஸ் பண்றீங்க, அதோட நிறுத்திடலாம்ல, ஏன் இதெல்லாம் புதுசு புதுசா ஏன் அப்படிங்கிற கேள்விகள் அப்படிங்கிறது அதிக அளவுல கேட்கப்பட்டு இருக்கு. ஸோ ஹிந்துஸ் எல்லாருமே என்ன பண்றாங்க, ஒரு அகேன்ஸ்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் தானே மாறுவாங்க. நீங்க அப்ப யாருக்கு துணை போறீங்க, அப்ப நாங்க ஏங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்களா இல்லையா? நீங்க ஒட்டகத்துக்கு பூஜை பண்றீங்க, அங்கங்க போய் பூஜை பண்றீங்க, உங்க மனைவியை மட்டும் பார்த்து நாங்க ஏமாறணுமா, உங்க வீட்டு பெண்களை பார்த்து நாங்க ஏமாறணுமா, போதும் அப்படிங்கிறது திமுக அரசாங்கத்தை பார்த்து பெண்களே முடிவெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல வந்து காங்கிரஸ் வேற சும்மா இருந்தாவே அவங்களுக்கு நிறைய ஓட்டுன்னு விழும். பட் இவங்க கூட போயிட்டு ஆமா சாமி ஆமா சாமி போட்டுட்டு இருக்காங்கல்ல, இதனால காங்கிரஸ்னுடைய இமேஜ் அப்படிங்கிறதும் டோட்டல் டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறத காங்கிரஸும் உணர வேண்டும். என்ன நடக்குது இல்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லா எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். மிஸ் பண்ணாம இவ்வளவு தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதுக்கு மேல இந்த வீடியோவை நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன், முடியல. Thank you so much for வாட்சிங் this video. Bye.